வணக்கம். இன்றைய தேதி ஒன்று, தொழிலாளர் தினம். உழைக்கும் தொழிலாளர் தொழிலாளர்களை நினைத்து பார்க்கும் தினம். அப்படி இருக்கின்ற பொழுது தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் கடவுள் வாழ்த்து தினம். இன்றைய தேதி ஒன்று. அப்போ ஒன்றாவது அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அப்போ கடவுள் வாழ்த்தில் இறைவனை பற்றி நினைக்கின்றோம். இது சரியா? சரிதான். இறைவனும் தொழிலாளர் தான். பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை பேசும் தமிழ் அழைத்தும் வாராதிருப்பதென்ன என்ற பாடலை நாம் கேட்டிருப்போம். இந்த மன்னன் ஆணைப்படி அந்த ஏரி உடைந்து போகும் என்ற காரணத்திற்காக அந்த பிட்டு விற்கும் அந்த பெருமாட்டிக்காக இறைவன் மண் சுமந்தார் அல்லவா? அப்போ தொழிலாளர் தானே. அப்போ அவரை என்று நினைப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களுக்கெல்லாம் முதலாக இருப்பது அகரம் ஆ. அதுபோல இந்த உலகத்துக்கு முதலாவதாக இருப்பவர் இறைவன், ஆதி பகவன். அந்த இறைவனை நினைப்பது மிகவும், அவருடைய புகழை பாடுவது நமக்கு மிகுந்த பலனை அளிக்கும் என் என்பதைத்தான் வள்ளுவர் அந்த கடவுள் வாழ்த்து பகுதியில் இறைவனை அவ்வளவு சிறப்பாக சொல்லுகிறார். இன்று தொழிலாளர் தினத்தில் இறைவனை நினைப்பது மிகவும் பொருத்தமாக இருப்பது என்பதை நாம் பார்த்தோம். kalvikkathavu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்க. இப்படி இருக்கணும், இதை மாற்றுங்க, இதை சொல்லுங்க, தப்பு கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு இது சிறப்படையும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.